டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய தீ விபத்து நடந்த வீட்டில இருந்து கட்டுக்கட்டா பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்குல அவரை அலகாபாத் நீதிமன்ற நீதிபதியா மாற்றி உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறதுக்கு அலகாபாத் நீதிமன்ற பார் கவுன்சில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்த விவகாரம் பத்தி இந்திய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவுக்கு அவங்க வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய வீட்டுல பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்குல அவரை அலகாபாத் நீதிமன்ற நீதிபதியா மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. நாங்களும் ஊழலுக்கு எதிரானவங்கும் போது எங்களுடைய நீதிமன்றத்துக்கு அவரை மாற்ற நாங்க ஒன்னும் குப்பை தொட்டி இல்ல அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை பார் கவுன்சில் குறிப்பிட்டிருக்கு. மேலும் அந்த கடிதத்துல பார் கவுன்சில் கூறியிருப்பதாவது, சுப்ரீம் கோர்ட் கொலிஜியத்தின் இந்த முடிவு வந்து அலகாபாத் நீதிமன்றம் என்ன குப்பை தொட்டியா அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்புது. அலகாபாத் நீதிமன்றத்துல நீதிபதிகள் பற்றாக்குறை இருந்துக்கிறது தொடர்பா பிரச்சனைகள் இருந்துட்டு வரக்கூடிய நிலையில கடந்த சில ஆண்டுகளா புதிய நீதிபதிகள் யாருமே எங்க நீதிமன்றத்துக்கு நியமிக்கப்படல. பார் கவுன்சில்ல இருக்கிறவங்களே நீதிபதிகளா பதவி உயர்வு நியமிக்கும் போது கூட பார் கவுன்சில் கிட்ட கலந்தாலோசிக்கிறது கிடையாது அப்படின்றது எங்களுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தி இருக்கு. ஊழலுக்கு வழிவகக்கூடிய வகையில ஏதோ ஒண்ணுல குறைபாடு இருந்துட்டு இருக்கு. இதனால நீதித்துறை மேல மக்கள் வைக்கக்கூடிய பெரிய நம்பிக்கைக்கு பங்கம் ஏற்படுற நிலையும் உருவாகிட்டு இருக்கு. வழக்கறிஞர்களுடைய பற்றாக்குறை காரணமா பல மாதங்களா புதிய வழக்குகள் வந்து விசாரிக்கப்படாம அப்படியே தேங்கி கிடக்கு. அதுக்காக அலகாபாத் நீதிமன்றம் ஒன்னும் குப்பை தொட்டி கிடையாது, நாங்களும் ஊழலுக்கு எதிரானவங்க தான் அப்படின்னு கடிதத்துல எழுதியிருக்காங்க. கடந்த வாரம் ஹோலி பண்டிகையோட போது டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய வீட்டுல திடீர்னு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. yashwant varma அந்த சமயத்துல வெளியூர் சென்றிருந்ததால அவருடைய குடும்பத்தினர் இந்த தீ விபத்தை குறித்து தகவல் கொடுத்திருக்காங்க. அதன் பேர்ல தீயணைப்பு படையினர் வந்து பல மணி நேரம் போராடி தீயை அணைச்சிருக்காங்க. அப்போ நீதிபதியோட வீட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு அறைகள்ல கட்டுக்கட்டா பணங்களும் நகைகளும் இருக்கிறத கண்டு தீயணைப்பு வீரர்கள் அதிர்ச்சி அடைந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய போலீசார் வீட்டுல இருந்த பணம் நகைகளை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த தகவல் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து கொலிஜியம் ஆலோசனை நடத்தி யஷ்வந்த் வர்மாவை அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதியா மாற்றம் செய்ய முடிவு செஞ்சு அதுக்கான கடிதத்தையும் மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்காங்க. நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை அலகாபாத் உயர் நீதிமன்றம் நீதிபதியா மாற்றப்பட்ட விவகாரத்துக்கு பல்வேறு எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கக்கூடிய நிலையில யஷ்வந்த் வர்மாவை இடமாற்ற இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய தகவல் தவறான தகவல்னும் அவரை இடமாற்றம் செய்யறதுக்கான முடிவு பரிசீலனையில இருக்கிறதாகவும் உச்சநீதிமன்றம் விளக்கம் அளிச்சிருக்கு. இது குறித்து உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.